திருக்குரான் சொல்லுகிறது, லக்கும் தீனுக்கும் ஒலிய தீன். உங்க நம்பிக்கையை நான் மதிக்கிறேன், என் நம்பிக்கையை நீங்க மதிக்கணும், இவ்வளவுதான். நான் இஸ்லாமியனாக இந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளை மதித்து உங்களுடைய அந்த பண்பாட்டு வழிமுறைகள் அனைத்தையுமே நானும் ஒன்றாக இருக்கிறேன் காட்டுறதுக்கு பேரு நல்லிணக்கமே தவிர, நானும் நெத்தி நிறைய அப்படி நல்லா திருநீரை அணிஞ்சிக்கிட்டு நல்லா அப்படி ஒரு குங்குமத்தை வச்சுக்கிட்டு நான் அந்த இடத்துல வந்துக்கிட்டு கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரான்னு சொன்னால் அது நல்லிணக்கம் கிடையாது. இந்துக்களை நான் ஏமாத்துறேன். ஏன்னா உள் நம்பிக்கை என்ன, என் மனசுல வந்து இந்த வானம் பூமி அனைத்திற்கும் ஒரே பரம்பொருள் ஒரே இறைவன் நான் நம்பி வச்சிருக்கேன். நான் போய் கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரான்னு நான் இப்படி பொட்டு வச்சுக்கிட்டு வாங்க பாய், வாங்க இந்துக்களே, வாங்க கிறிஸ்துவரை, நாங்கள் எல்லாம் ஒன்றா சேருவோம் அப்படின்ற மாதிரி நான் நடிச்சேன்னா அதை அயோக்கியத்தனமாக நான் பார்க்குறேன். அதை பாரதிய ஜனதா கட்சியும் அப்படி தான் பார்க்குது. அதனால தான் நாங்கள் இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தினோம். எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டார். அவர் நெற்றி நிறைய திருநீரோடு வந்தார். நான் தொப்பி அணிந்து தாடியோடு இஸ்லாமிய நடைமுறையோடு நாங்கள் போனோம். கிறிஸ்துவ ஃபாதர்மார்கள் அழைத்தோம். அவங்க கிறிஸ்துவ அந்த அடையாளங்களோட அந்த அங்கிகளோட தான் வந்தாங்க. நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இஃப்தார் நிகழ்ச்சியை நடத்தினோம். மிகச்சிறப்பாக இருந்தது. அதுதான் மத நல்லிணக்கம். நாம் வெவ்வேறு மதங்களாக இருந்தாலும் வெவ்வேறு நம்பிக்கைகளாக இருந்தாலும் யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை, அதுதான் பாரதத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு தன்மையை தவிர அந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்பது உங்களை மாதிரி நான் நடிக்கணும் ஏமாத்தணும் என்பது கிடையாது. அதனால ஹிந்து தொப்பி போட வேண்டிய அவசியம் கிடையாது, இஸ்லாமியர் பொட்டு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாம் இருவரும் தேசத்தின் வளர்ச்சியில ஒன்று சேருவோம்.